நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலில் விழுந்துன்னு ஒரு பக்கம் கதறு கதறு கதறாங்க நம்ம வாட்ச்மேனு. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னை மன்னிச்சிருங்க சார், உங்கள் குடும்பத்தில் என்னால் ரெண்டும் ஆயிடக்கூடாது, அதனால் நான் எல்லா உண்மையும் என்ன நடந்துச்சோ அச்சு பிளறாமல் ஒரு பக்கம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிப்பா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்டு வைக்கிறாரு. உடனே நடந்தது எல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ராஜேஸ்வரி வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தவடை மேலே அடி அடின்னு அடிச்சாங்க, வீட்டில் இருக்காங்க, உன்னை யாராவது க்ளோஸ் பண்ணி வைக்க சொன்னா அப்படி இப்படின்னு அடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அண்ணன் பொண்ணு தான் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அவனை சுட்டு பேச ஆசைப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீயை மட்டும் பூட்டி விட்டு வெளியே போய் கொஞ்ச நேரம் நீ உக்காந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுபடியே நானும் செஞ்சேன். இதெல்லாம் அவங்ககிட்ட தெளிவாக ராஜேஸ்வரி சொன்னேன். ராஜேஸ்வரிக்கு உடனே கோவம் வந்துடுச்சு. இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கக்கூடாது, எப்படி அவங்க ஒன்றா இருக்கலாம், இதை எப்படியான ஒன்று நிறுத்தணும். இப்போ நான் போய் கேட்டோம்னா புருஷன் முன்னாடி இருக்கிறதுல என்ன தப்புன்னு சொல்லிட்டு விஜய் என்னவே ரிட்டன் கேள்வி கேட்பான். இதை இப்படியே விடக்கூடாது, நான் நாளைக்கு வைக்கிற வெடின்னு சொல்லிட்டு நீங்கள் படுத்துன்னு அழகாக வீடியோ எடுத்துன்னு ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு அதை வந்து என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியல சார். அவங்க தான் வந்தாங்க, அவங்க தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாரு. சிசிடிவியும் பார்க்குறாங்க, நடந்தது அப்படியே தான் இருக்குது. அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம விஜய் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அக்கா நேற்று நீங்கள் கம்பெனிக்கு வந்தீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எதுக்குடா உங்கள் கம்பெனிக்கு வர போகிறேன், நீ எங்கே போனேன் என்ன ஆனு சொல்லிட்டு தெரியாமல் நானே குழப்பத்தில் குழம்பின்னு வந்தேன். நானும் எல்லாத்தாக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே ரீச் ஆகலை. அதனால் சைலண்ட்டாக நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி சரி சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு மல்லிக்கிட்ட சாரி கேட்குறாங்க. மல்லி என்னை மன்னிச்சிரு, நான் இப்போவும் பேச்சை கேட்காம எங்கள் அக்கா பேச்சை கேட்டுன்னு தான் நடந்தேன், எல்லாமே என்னோடய முட்டாள்தனம் தான், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நான் நம்பணும் பார்த்தேன், அது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ மட்டும் உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் கிடைச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸில் இருக்கும்போது அவங்க வந்திருக்காங்க, வந்து இந்த மாதிரி எட்டுன்னு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் என் மேலே மட்டும் பழி போடணுன்னா உங்களுக்கு டக்குன்னு வாய் கூசாமல் வந்துடுது இல்லை, ஏன் என் மேலே அவ்வளோ உங்களுக்கு வஞ்சனை, என்னை பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு மூஞ்சி மேலே சொல்கிறேங்க, நான் இந்த இடத்த விட்டே போயிடுறேன், இந்த மாதிரி என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. மல்லி நான் எதுவுமே தெரிஞ்சு வேணும்னு பண்ணலை, எல்லாமே என் கைமீறி நடந்தது தான், எல்லாமே இந்த சூழ்நிலை காரணமாக தான் நடந்துச்சு, அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோ, இது எல்லாத்துக்கும் காரணம் ராஜேஸ்வரி அக்கா தான், அவங்கள சும்மா விட மாட்டேன், அவங்கள பழிக்கு பழி வாங்கியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காங்க. நீங்கள் பழிக்கு பழி என்ன வாங்க, பழிக்கு பழி வாங்காம இருங்க, என் வாழ்க்கை கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன், உங்கள் வெண்பா கூடயும் உங்கள் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கேன். அப்படிப்பட்ட என் வாழ்க்கையை ஒரே அடியாக அழிச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், எல்லா சமயமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். உங்களுக்குள்ளேயும் வெண்பாக்குள்ளே எனக்குள்ளே 3 பேருக்குள்ளே எதனா சண்டை வைக்க வந்தாங்க, அடுத்த செகண்ட் அவங்களோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு என்னால் கணிச்சுக்கிட்ட பார்க்க முடியாது. நீங்கள் எதுக்கும் எப்படி சொல்லி வைக்கணுமோ அப்படி சொல்லி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு அந்த இடத்துல மல்லியோட பாசம் தான் புரியுதே தவிர அவ கோவப்படுறான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினைக்கல. இதுலேருந்தே நல்லா தெரியுதுங்க, நம்ம விஜய் திருந்திட்டாரு, திருந்திட்டாரே திருந்திட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் ராஜேஸ்வரி வராங்க. அந்த வாட்ச்மேனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வாட்ச்மேன் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லைங்க. 2-3 டைம் திரும்ப 4 டைம் பண்ணாங்க, வாட்ச்மேன் ஃபோன் எடுக்க. வாட்ச்மேன் கிட்ட விசாரிக்கிறாங்க, எதனா விஜய் கிட்ட வளர்னே குடும்பத்தோட தூக்கிறவங்க சொல்கிறான்னு. நான் எதுவுமே சொல்ல மேடம், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துன்னு இருக்கேன், நான் எதுக்கு உங்களை பற்றி சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் கதை சுட்டுறான். ஓஹோ, இந்த விஜய் சும்மா போட்டு வாங்குறான் போல், ஓகே நம்ம எந்த ஒரு உண்மையும் நாம வெளியே கக்கிடக்கூடாது, அப்பா நாமளே வாண்டடாக மாட்டியோமே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. திடீர்னு விஜய் வராரு. வந்து அக்கா கிட்ட ஒரு வீடியோ காட்டுறாங்க. அதை பார்த்தோம் ஷாக் ஆகிறாங்க ஒரு பக்கம். ஏன்க்கா அந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, எங்களை பிடிக்கலையா, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கலையா, நீங்கள் கன்னடா கடை கிளம்பி போயிருங்க, தேவையில்லாமல் குடும்பத்தை பிரச்சனை இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு படித்து சொல்கிறாங்க. ரஞ்சிதம், உனக்கு ஏற்ற மாதிரி நல்ல பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உனக்கு என்ன சொத்து தானே முக்கியம், அவனுக்கு சொத்து இருக்கா இல்லையா, அந்த சொத்தை கூட நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், நீ பேசாமல் எவனா லவ் பண்ணிக்கிட்டா கல்யாணம் பண்ணிக்கோ, அவனுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி எல்லாமே நான் செஞ்சு தந்துடுறேன், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்துக்குள்ளே கும்மி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அதை கேட்டதை ரெண்டு பேரும் திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருந்தலைங்க. மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு உள்ளே போயிட்டு அந்த மல்லியை சும்மா விடக்கூடாது, நம்மளை பிளான் பண்ணி மாட்டி விட்டால அவளை கச்சிதமாக எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் திட்டம் திட்டுறாங்க. ஏன்டா இவங்க திருந்தே மாட்டாங்களா, திட்டம் திட்டுறது திட்டம் திட்டுறது திட்டம் திட்டுறது இதே பொழப்பா வச்சுன்னு இருக்காங்க, இவங்கெல்லாம் யாரா சாமி அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.